இப்போ விலைவாசி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அரசு நடக்கிறது மோடி அரசு வந்து எதை எடுத்தாலும் விலை எல்லாமே விலை அதிகம். ஒன்று ரெண்டுலாம் சொல்லவே முடியாது, நிறைய சொல்லிக்கினே போகலாம். இப்போ கேஸ் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா 400 இருந்தது, இப்போ 1000 ரூபாய் வந்துருச்சு. எண்ணெய் சொன்னீங்கன்னா எண்ணெயும் விலை அதிகம். எந்த காலத்தில் பூண்டு வந்து 600 ரூபாய் விற்றுது, இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு விலை வந்து 600 ரூபாய் விற்கிது. அதேமாரி நம்ம பொருளாதாரத்தை சொன்னீங்கன்னா நிறையா சொல்லிகிட்டே போகலாம். பருப்பு எடுத்தீங்கன்னா இன்றைக்கி துவரம் பருப்பு வந்து 190 ரூபாய், ஒரு கிலோ பருப்பு வந்து 190 ரூபாய் விற்கிது. முன்னாடியெல்லாம் இந்த அளவுக்குலாம் விற்கல. இப்போ இவர் இந்த ஒன்றிய அரசு வந்து தான் எல்லா விலையுமே இன்னைக்கு வந்து அதிகமாக இருக்குது. நம்ம ஒன்று ரெண்டு சொல்லவே முடியாது, சொல்லப்போனால் நிறையா சொல்லலாம். எண்ணெயை சொல்லலாம், இதுமாரி மளிகை ஜாமான் பொருட்கள் எல்லாமே நிறைய எல்லா விலைவாசியுமே இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. அதுக்காக நாங்கள் இளந்தலைவர் ராகுல் கூட சேர்ந்து பெண்களாகிய நாங்களும் அவரோட சேர்ந்து கைகோர்த்து நிற்போம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைப்பா. இந்த பாண்டிச்சேரியிலும் சரி, இந்தியா ஃபுல்லாவே பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒரு மணிப்பூர்ல நடந்த கொடுமை மற்ற மாநிலத்துக்கு நடக்கக்கூடாது. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஏனென்றால் பெண்கள் வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமானவங்க. அவங்களே இப்படி நிறுவனப்படுத்தி இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சுகாதாரம் வந்து கிடையவே கிடையாது. ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கிடையாது. கிராமப்புறங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இந்த காங்கிரஸ் காலத்துலலாம் வந்து அது நல்ல செயல்பாட்டில் இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் இல்லை. ஒரு மருத்துவர் பணியிடங்கள்லாம் ரொம்ப காலியாக தான் இருக்குது. மருத்துவர் இல்லை, சிஸ்டர் இதுமாதிரி நர்ஸ் இவங்கெல்லாம் யாருமே கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அது இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த ப்ரெஸ் மீட் வந்து எல்லா தொகுதியிலுமே நம்ம பாண்டிச்சேரி ஃபுல்லாகவே எல்லா தொகுதியிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. இது எதுக்காகனா, நம்ம இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து நம்ம பெண்களுக்காக நீதி நியாயம் கேட்டு நம்ம பெண்களுக்காகவே இந்த போராட்டம் நடத்தியுள்ளார். பாரத் ஜோடோ நீதி யாத்திரைன்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறார். அவருக்காக நாங்களும் பெண்களாகிய நாங்களும் அவரோடு சேர்ந்து கைகோர்ப்போம் என்று உறுதுணையாக அவர் கூட நாங்களும் இருக்கிறோம்.